முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமி திருவடிகளே சரணம். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமி துணை. பொங்கித்தாய் அருள். அனைவருக்கும் வணக்கம். வேல்மாறல்ங்கிற மகாயணத்தை வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் 1926ஆம் ஆண்டு உருவாக்குனாங்க. இது நிறைய பேருக்கு வேல்மாறல் மகாமந்திரம் சச்சிதானந்த சுவாமிகள் வள்ளிமலை சுவாமிகள் உருவாக்குனதுன்னு தெரியும். வள்ளிமலை சுவாமிகள் மேலும் பல கவச பாராயணங்களை உருவாக்குனாங்க. அதை பற்றி நிறைய பேர் அறிஞ்சிருக்க மாட்டாங்க. அதை பற்றின ஒரு முழுமையான விளக்க காணொளி தான் இது. வள்ளிமலை சுவாமிகள் என்னென்ன பாராயண முறைகளை உருவாக்குனாங்க, அது எவ்வளோ சக்தி வாய்ந்தது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கமாக இந்த காணொளி அமைய இருக்குது. வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் 1942ஆம் ஆண்டு இரண்டாவது உலகப் போர் நடந்துச்சு. அப்போ இந்தியா உட்பட பல்வேறு நாடுகள் தாக்கப்பட்டுச்சு. இந்தியாவில் தமிழ்நாடு, கொல்கத்தா போன்ற பல்வேறு நகரங்களில் ஜெர்மன் வீசின குண்டு வந்து விழுந்தது. அப்போ மக்கள் ரொம்ப பீதியில் இருந்தாங்க. அந்த காலகட்டங்களில் சாமிகள்கிட்ட வந்து மக்கள்லாம் பயந்து முறையிட்ட போது சாமிகள் திருப்புகழையே ஒரு கவச பாராயண அமைப்பை ஆரம்பித்து திருப்புகழ் பாராயண குண்டு அப்படிங்கிற ஒரு அமைப்பை 1942இல் உருவாக்கி அதை பிரசுரிக்கப்பட்டு சென்னை முழுக்க பல்வேறு இடங்களில் அது அச்சிடப்பட்டு விநியோகம் கொடுக்கப்பட்டது. இது மட்டும் இல்லாமல் அனுஷ்டான திருப்புகழ் அப்படின்ற ஒரு அமைப்பையும் வள்ளிமலை சச்சிதானந்த சாமிகள் உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் கோபூஜை அப்படின்ற ஒரு திருப்புகழே ஒரு அமைப்பாக உருவாக்கி கோபூஜை என்ற அமைப்பில் உருவாக்குனாங்க. சாமிகள் வாழ்ந்த காலங்களில் வள்ளிமலை திருப்புகழ் ஆசிரமத்தில் நிறைய பசுக்களை வளர்த்தாங்க. அந்த பசுகளுக்கெல்லாம் வள்ளித்தாயோட பேர், முதல் பசுவுக்கு சிங்காரின்னு பேர் வச்சாங்க. அதுக்கப்புறம் வேதவள்ளி, சுந்தரவள்ளி, கன்னிவள்ளி அப்படின்ற பல்வேறு பெயர்களை, வள்ளித்தாயோட பெயர்களை நினைவாக வச்சு பல்வேறு பசுக்கள் வள்ளிமலை திருப்புகழ் ஆசிரமத்தை அலங்கரிச்சிச்சு. தினமும் சாமிகள் பசுக்களுக்கு கோபூஜை பண்ணி தான் அந்த நித்திய வேலைகளை ஆரம்பிப்பாங்க. திருப்புகழ் பாராயணம் வர அடியார்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இது தினமுமே நடக்கும். தினமுமே கோபூஜை நடக்கும். திருப்புகழாலேயே கோபூஜைகளை சாமிகள் வகுத்தாங்க. திருப்புகழ் கோபூஜை என்ற தொகுப்பையும் சாமிகள் வகுத்தாங்க. அப்புறம் திருப்புகழ் அர்ச்சனை என்ற அமைப்பையும் சாமிகள் வகுத்தாங்க. திருப்புகழ் போற்றி, திருப்புகழ் அர்ச்சனை 108 அமைப்புகளை உருவாக்கி 108 போற்றிகளை சாமிகள் உருவாக்குனாங்க. திருப்புகழ் போற்றி அப்படின்ற ஒரு அமைப்பையும் உருவாக்குனாங்க. திருப்புகழ் தேவனாற்றுப்படை அப்படின்ற தேவனாற்றுப்படை என்ற அமைப்பையும் உருவாக்குனாங்க. மனது திருப்புகழ் அமைப்பையும் வள்ளிமலை சச்சிதானந்தர்கள் உருவாக்குனாங்க. மார்கழி மாதம் பாராயணம் பண்ணக்கூடிய விகிதத்தில் திருப்புகழையே மார்கழி மாதம் முழுவதும் பாராயணம் பண்ணுற ஒரு தொகுப்பாக வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் அமைச்சாங்க. மேலும் பல்வேறு பாராயண நெறிமுறைகளை வகுத்து கொடுத்தாங்க. திருப்புகழை ராகத்தோட பாடணும் என்ற அமைப்பையும் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் தான் அமைச்சு கொடுத்தது. அப்புறம் திருப்புகழ் பாராயண தவநெறி திருமுறை அப்படின்ற புத்தகம் 400 பாடல், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, வேல்மாறல் உட்பட பல்வேறு தொகுப்புகளாக சாமிகளால் உருவாக்கப்பட்டது. இந்த 1925 ஆண்டுகள்லேருந்து இன்று வரை அச்சடிக்கப்பட்டு நிறைய முருகாடியார்களுக்கு அளிக்கப்பட்டுருக்கு.
இந்த புத்தகம் வேணுங்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. இது அருமருந்து முருகடியாருக்கு. அற்புதமாக அந்த பாராயண நெறி தவம் நெறி புத்தகத்தை பாராயணம் பண்ணாலே முத்தி நிலை கிடைச்சிரும் அப்படின்ற சாமிகளால் சொல்லப்பட்டிருக்கு. அதை இப்போ இன்னும் நாங்கள் நிறைய அடியார்களுக்கு கொடுக்குறோம். இந்த புத்தகத்தை வைத்து தான் இன்றும் திருவிடைக்கழி முருகன் கோவிலில் தினமும் நித்திய பாராயணம் நடக்குது. வேல்மாறல் திருப்புகழ் பாராயணம் நடக்குது. வேல்மாறல் புத்தகமும் கொடுக்கப்படுது. இது வந்தாலே நீங்கள் இலவசமாக வாங்கிக்கலாம். இது கொரியர் மூலமாகவும் அனுப்பப்படுது. கொரியருக்கு தேவையான கட்டணத்தை நீங்கள் செலுத்திட்டு இந்த புத்தகத்தையும் வேல்மாறல் புத்தகத்தையும் நீங்கள் வாங்கிக்கலாம். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் வாழ்ந்த காலத்தில் தன் வாழ்க்கையை இந்த திருப்புகழுக்காக அர்ப்பணித்தார். அர்ப்பணித்து இந்த இந்தியா முழுக்க சென்று பாகிஸ்தான், இலங்கை போன்ற பல்வேறு இடங்களுக்கு சென்று திருப்புகழ் சபைகளை ஆரம்பித்து திருப்புகழை தன் உயிர் மூச்சாவே எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்தார். இந்த திருப்புகழை கற்றதின் எல்லாருமே ஒரு நற்கதி முத்தி நிலையை அடைஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் வாழ்க்கையில் நீங்கள் நற்கதி அடையணும் அப்படின்னா திருப்புகழை நித்திய பாராயணத்துக்குள்ளே கொண்டு வரணும். இதற்காக நாங்களும் யூடியூப்பில் லைவாகவே பண்ணுறோம். தினமும் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் 4:30 மணிக்கு இது லைவாகவே நடக்குது. இதே யூடியூப் சேனலில் நாங்கள் 48 நாள் முடிச்சுட்டு செகண்ட் லெவல் வேல்மாறல் பாராயணம் நடந்துகிட்ருக்கு. இதில் ரொம்ப ரொம்ப முக்காவல் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள் உருவாக்குனாங்க. இது திருப்புகழ் தொகுப்பிலே உருவாக்கப்பட்டு வேல்மாறலை விட மிகவும் சக்தி வாய்ந்ததாக ஒரு கவச பாராயணமாக இது திகழுது. எப்படி இதை எந்த தொகுப்பில் இதை சாமிகள் அமைச்சாங்க அப்படிங்கிறத மேலோட்டமாக பார்ப்போம். திருப்புகள்லேருந்து மிக சக்தி வாய்ந்த திருப்புகள்லாம் எடுத்து முதல்ல பாராயணம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வேல்மாறல் பாராயணம் பண்ணி திருவகுப்பில் உள்ள தேவேந்திர சங்கம வகுப்பை எடுத்து அதை பாராயணம் பண்ணுற மாதிரி அமைச்சு அதுக்கப்புறம் திருப்பவும் திருப்புகழ் கொடுக்குறாங்க. இது ஒரு மணி நேரத்துக்கிட்ட இந்த பாராயண அமைப்பு இருக்கும். அவ்வளோ சக்தி வாய்ந்தது. இதை நித்திய பாராயணமாக பண்ண சொல்கிறாங்க. இது வந்து அவ்வளோ ஒரு சிறப்பானது. இதை நித்திய பாராயணமாக நாங்கள் இந்த லெவல் 2 போயிட்டுருக்கோம். நாங்கள் தினமும் லைவில் லெவல் 3க்கு இது மெய்க்காவல் வந்து பாராயண தொகுப்பு தொடங்க இருக்கும். இந்த அடியார்களுக்கு எல்லாருக்குமே இதை வந்து இந்த லைவில் கலந்துக்கிறவங்களுக்கும் இது கொடுக்கப்படும். அவ்வளோ சிறப்பு வாய்ந்த சில பல்வேறு சக்தி வாய்ந்த திருப்புகழ் மூலியமாகவே வள்ளிமலை சச்சிதானந்த சாமிகள் பல்வேறு தொகுப்புகளை உருவாக்குனாங்க. இதை நம்ம வாழ்க்கையில் ஒரு அங்கமாக பாவித்து தினமும் இது பாராயணம் பண்ணும்போது இந்த வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற பல்வேறு பிரச்சனைகளை சரி செய்து நம்மளோட நோக்கம் முருகப்பெருமானோட சரணாகதி நிலையை அடையிறதுக்கான வழிகள் அத்தனையுமே இந்த திருப்புகழில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதை தினமும் நித்திய பாராயணத்துக்கு கொண்டு வந்தால் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும். இதை முன்னிட்டு தான் நாங்கள் லைவாக இதை பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய நல்லது நடந்துகிட்ருக்கு, அடியார்கள் சொல்கிறாங்க. இதை வாய்ப்புள்ளவங்க கலந்துங்க. இந்த நேரில் இந்த வேல்மாறல் புத்தகம் வேணுங்கிறவங்க திருவிடைக்கழி முருகன் கோவிலுக்கு வந்தீங்கன்னா மேலே உள்ள நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா நீங்கள் எந்தவித கட்டணமும் இல்லாமல் நேரில் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். ஆக மொத்தம் நீங்கள் நல்லா இருக்கணுன்ற ஒரு உயர்ந்த நோக்கத்துக்காக இதை செய்யப்படுது. இந்த தகவலை உங்களோட பரிமாறினதில் ரொம்ப நன்றி. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. முருகா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அருணகிரிநாத சுவாமி திருவடிகளை சரணம். வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமி துணை. பொங்கித்தாய் அருள். நன்றி.